Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ துபாயில் இருக்காரு. ஸோ அவரோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஒரு பேபி கூட உட்காந்துக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு ஹோட்டலில் நம்ம ஏகேவோட ஃபேன் பாய் ஒருத்தர் நம்ம ஏகேவை மீட் பண்ணி அவருக்கு பார்த்தீங்கன்னா கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்துலேருந்து ஒரு பாட்டு பாடி காமிச்சிருக்காரு. அதில் வந்து அப்பாஸ் அண்ட் ஐஸ்வர்யா ராய் ரெண்டு பேர்த்தோட பாட்டு வரும். அது ஒரு செம்மையான மெலோடி நம்பர். ஸோ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அந்த பாட்டை வந்து பாடி காமிச்சிருக்காரு நம்ம ஏகேக்கு. ஒரு செம்ம க்யூட்டான ஒரு வீடியோ இருந்துச்சு. நம்ம ஏகேக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பாடினது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால ரசிச்சு கேட்டு நின்றுட்டு இருந்தார் கைஸ். பாடி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் சூப்பராக பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணி அவரை கட்டி பிடிச்சிட்டு உங்கள் பேர் என்னன்னு கேட்டதுக்கு அஜித்னு சொன்ன உடனே நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஸ்மைலு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வெயிட் லாஸ் பண்ணியிருக்காரு. ஜீன்ஸ் பேண்ட் அண்ட் ஒயிட் ஷர்ட்டில் ஒரு செம்ம ஸ்வாகான லுக்கில் இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ விடாமுயற்சி படத்தோட அந்த ரிலீஸ் டேட்டுக்காக தான் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். பட் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ துபாயில் இருக்காரு. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேற லெவலில் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும், அதாவது மற்றவங்களோட திறமைக்கு மிகப்பெரிய அப்ரிஷியேட் பண்ணுறவர். மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஏகேக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண சொல்லுவார். அப்படி தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அட்வைஸ் கொடுப்பாரு. ஸோ அந்த விஷயத்தில் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்கன்னு சொல்லுவார். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே அந்த செம்மையான சாங் பண்ணார்ல ஒருத்தர், அவருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஏகே உங்களுக்கு மிகப்பெரிய உள்ள ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லிட்டு பாராட்டியிருப்பார். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் அப்படின்றது நாங்கள் நடந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.